கொக்லியர் நியூக்ளியஸ் சிஸ்டெம் எவ்வாறு தொழிற்படுகிறது? கொக்லியர் நியூக்ளியஸ் சிஸ்டெம் வேலை செய்யாத உட்காது போல் தொழிற்படுகிறது. ஒலிகளை விரியலாக்கும் காது கேட்கும் கருவியைப் போலல்லாமல், கொக்லியர் நியூக்ளியஸ் சிஸ்டெம் துல்லியமாக கேட்க துணை புரியும். இதனால் உரையாடல்களை புரிந்து கொள்வது எளிதாக இருக்கும். இது ஒன்றாக தொழிற்படும் இரண்டு பகுதிகளைக் கொண்டுள்ளது. கொக்லியர் இம்பிளாண்ட் மற்றும் சவுண்ட் புரோசெசர். சவுண்ட் புரோசெசர் காதுக்கு வெளியே இருக்கும். காதுக்கு பின்னால் அல்லது காதை விட்டு விலகி அணியலாம். சவுண்ட் புரோசெசர் கொக்லியர் இம்பிளாண்ட் உடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது தோலின் கீழ் இருக்கும். இம்பிளாண்ட் ஒரு எலெக்ட்ரோட் உடன் இணைக்கப்பட்டிருக்கும். இது அறுவை சிகிச்சை நிபுணரால் நத்தைச்சுருளினுள் வைக்கப்படுகிறது. சவுண்ட் புரோசெசரில் உள்ள இரண்டு ஒலிவாங்கிகளால் ஒலி உள்வாங்கப்பட்டு இம்பிளாண்ட்க்கு அனுப்பும். அங்கு அது கணத்தாக்கங்களாக மாற்றப்படுகிறது. அவை நத்தைச்சுருளிற்கு அனுப்பப்படுகின்றன. அது எலெக்ட்ரோட் வழியாக மூளைக்கு சென்று நீங்கள் கேட்கும் ஒலி போல கேட்கப்படும்.